கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் அடுத்த மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த புனித நிகழ்வில் இலங்கை மற்றும் இந்திய நாடுகளைச் சேர்ந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
21ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த திருவிழா சம்பந்தமாக இங்கிருந்து 20ஆம் தேதி மதியம் 1 மணி வரையும் படகு சேவை இருக்கும். குறிகட்டுவானிலிருந்து கச்சத்தீவுக்கான படகு சேவை இருக்கும். அதற்கு பின்னர் படகு சேவை நடைபெற மாட்டாது. இவர்கள் படகுகள் செல்லுகின்ற பொழுது கடற்படையினர் ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுமாயின் அதை உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்காக அந்த நடவடிக்கைகளையும் கடற்படையினர் மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலிருந்து அதிகாலை 20ஆம் தேதி அதிகாலை 4:30 மணியிலிருந்து விசேட போக்குவரத்துகள் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் போக்குவரத்து கழகத்தினரும் சேவை செய்வார்கள். கடைசி அன்று 20ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும் இறுதிப்படகு சேவை ஆரம்பிக்க இருக்கின்ற நேரம்.